Ready start one two three.
அபீட்.
அபீட்.
என்ன எல்லாரும் அபிட் எடுத்துறானுங்க? அபிட்.
லே அவன் அபீட் எடுக்கவே இல்லடா.
லே நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்ததே. மூட்டு போய் விளாட வைடா. ஆஹா, பம்பரத்தை விளாட வச்சிட்டானே. நம்ம குத்துனா வேறு வெளியிட்டு தான் குத்துவோம். சரி, நம்ம சாட்டையை பொறுமையாக சுற்றுவோம்.
லே நீ குத்துறா.
லே சாட்டை சுத்த வேணாமாடா?
லே எவ்வளோ நேரம்டா சுத்துவ நீ?
ஏ நான் பொறுமையாக தான் சுற்றுவேன்.
ஏ நான் குத்தவா?
சரி நீ குத்துறா, நான் அடுத்து குத்துறேன். அப்பாடி வெளில கிளம்பிட்டு. டேய் இப்போ குத்துறேன்டா. ஐயோ என்ன இவ்வளோ தூரம் போயிட்டு நமக்கு ஒரு கையெந்த தெரியாது. வாடா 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 ராஜா, இன்னும் கொஞ்சம் தூரம்டா, கிட்ட வாடா கிட்ட வாடா, வந்துடுறா வந்துடுறா, இன்னும் தான்டா பம்பரத்துக்கிட்ட வந்தாச்சுடா. வாடா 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 வாடா.
லே பம்பரத்தை வேடா.
நீ குத்துறா.
லே நான் இப்போ தான்டா வெளில வந்தேன்.
அதெல்லாம் முடியாது, நீ தான் குத்தணும்.
சரி இரு குத்துறான்.
அதான் உயிரடி அடிச்சல, அப்புறம் நான் எடுத்துருப்பேன். நீ குத்துறா. என்ன முப்பத்தி ரெண்டு பள்ளியும் கடிக்கிறான்? இவ்வளோ ஒரே குத்துற வளா தாண்டிருமோ? லே லே நீ வேணாம், லே நீ குத்துறா. ஆ என்ன வளா தாண்டிட்டு இதுக்கு அவனே குத்து விட்டுருக்கலாம்.
A few minutes later.
ஆணியை தேய்ச்சா சாட்டடி தான்டா ஓடுறா. வரதை பார்த்தா உக்கு வச்சு பொழந்துருவானுங்களோ. தப்பிக்க ஒரு ஐடியா தான் இருக்கு, சாட்டியை திருட வேண்டியதான்.
எதுக்குடா படிச்சா?
சாட்டை போடலையே கழுத்துல, சாட்டைங்கடா.
ஆமாடா சாப்பிட்டேங்கடா.
வாங்கிக்க வாங்கிக்க, ஏமம்பத்துக்கு உக்குக்கிறீங்க, ஓடுறான் கோப்பமானோல.